வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ இருக்கிற எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து மாத்தளை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய செம்புவத்தை பிரதேசத்தில் இருக்கிறோம். செம்புவத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து மாத்தளை மாவட்டத்திலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்குது. இப்போ செம்புவத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாங்கள் இப்போ பார்க்கலாம். Newton கிரி சேனல்ல. இந்த சேனலுக்கு நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ வந்து செம்புவத்தைக்கு வந்து இருக்கிறோம். செம்புவத்தை லேக்கில் வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம். எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் உள்ள போக போகிறோம். வந்து இப்போ டிக்கெட் எடுக்கணும். ரெண்டு இப்போ செம்புவத்தைக்கு வந்திருக்கிறோம். செம்புவத்தை லேக்குக்கு வந்து செம்புவத்தை லேக்கில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து நுழைவு சீட்டு வந்து முந்நூறுரூவா. இப்போ முந்நூறுரூவா டிக்கெட்டோட நான் உள்ளுக்கு போகிறோம். செம்புவத்தை பிரதேசத்தில் இருக்கிறோம். செம்புவத்தை லேக்கில் வந்து என்ன விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி சொன்னா, முதலாவது நாங்கள் வந்து கீழே இருந்து முந்நூறு ரூபா டிக்கெட் எடுத்து வந்து வந்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள், அதாவது வந்து இந்த இடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருப்பவர்களுக்கு வந்து போட்டிங் செய்கிறதுன்னு சொல்லி ஒரு குளம் மாதிரி ஒரு ஆறு ஒன்று இருக்கு. இந்த ஆற்றுல வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து போட்ல பயணிச்சு கொண்டிருக்காங்க. பாருங்க, ரெண்டு பேர் பயணிச்சு கொண்டிருக்காங்க. வந்து இவ்வாறான ஒரு இயற்கை அழகு மிக்க சுவிஸ்லாந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து இலங்கையினுடைய குட்டி சுவிஸ்லாந்துன்னு சொல்லி சொன்னா இந்த இடம் தான். ஆஹ் பாத்தீங்கன்னா இயற்கை அழகு எந்த அளவுக்கு ஒரு நீண்ட காலத்து பாரம்பரியம். அந்த காலத்துல வந்து மன்னர்கள் ஆண்ட காலம், அதுக்கு பிறகு வந்து வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள். அவர்களுடைய காலத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதையும் இந்த விடயத்தை பார்க்கலாம். அங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து அந்த கேபிள் லைன்ல வந்து கேபிள்லயே வந்து அவங்க இந்த ஒரு ஆள் அப்படியே பயணிச்சு கொண்டு இருக்குது. அந்த மேலே கேபிளை போட்டுட்டோம், அதை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த மலைச்சரிவுகளை பயன்படுத்தி அந்த நாளையில வந்து வெள்ளைக்காரர்கள் இப்படி எல்லாம் இதை செய்தாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். எல்லாமே ஒரு அழகாக தான் இருக்கு. அந்த நான் நினைக்கிறேன் இதுக்கும் ஒரு பேக்கேஜ் ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கும் ஒரு பேக்கேஜ் வந்து, அதாவது போட் பயணம் செய்யறதுக்கு, இந்த சின்ன சின்ன போர்டில் பயணம் செய்யறதுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்கு. அந்த பேக்கேஜ் படி தான் இந்த பயணம் அமைஞ்சிருக்கும். சரி, இப்போ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன விஷயங்கள். நாங்கள் இப்போ வந்து மாத்தளை மாவட்டத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய செம்புவத்த பிரதேசத்தில் இருக்கிறோம். செம்புவத்த லேக்குக்கு வந்திருக்கிறோம். அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். நிறைய பேர் வந்து இந்த இடத்தை பார்வையிடுறாங்க. வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நாங்கள் பார்க்க போறோம்.
இந்த கேபிள்ல வந்து கேபிள்ல இருந்து ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு வந்து இந்த போற ஒரு இதைத்தான் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. செம்புவத்தை லேக்கில் வந்து இந்த நிகழ்வு இடம்பெறுது. வியக்க வைக்கும் அழகு எங்களையும் மயக்குகிறது. கண்டி நகரத்தை தடுத்த நகரமாகத்தான் இந்த நகர இந்த இடம் இருந்திருக்கும் நினைக்கிறேன். செம்புவத்தை நல்வரைக்குள்ள நாங்கள் வீடியோவில் பார்த்தது உண்டு. ஆனால் இங்கே பார்த்துருக்கிற ஒரு வித்தியாசம் வேறு. என்ன சொல்லிச்சா, இங்கே கூடுதலாக சகோதர மொழி பேசக்கூடியவர்கள் வருகிறார்கள் வந்து. அதோட என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, இங்கே ஒரு தேயிலை தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அதை நாங்கள் உங்களுக்கு அந்த வீடியோவில் தருவோம். வந்து செம்புவத்தை லேக்கு வந்திருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பார்க் வசதிகள் இருக்குது. அந்த வாகனங்கள் நிப்பாட்டக்கூடிய பார்க் வசதிகளும் இருக்குது. அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்ன கூடுகள் கட்டி இருக்கிறார்கள் வந்து. இதுல வந்து இருந்து இந்த இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அழகிய ஒரு மலை. வெளிநாடுகள் இருந்தாலும் சரி, இலங்கையில இருந்தாலும் எந்த பகுதியில இருந்தாலும் சரி, மக்களை வந்து இந்த இடத்திற்க பாருங்க, இந்த இடங்களை பாருங்க. இப்போ இங்க வாகனங்கள் எல்லாம் நிறைய வந்து கொண்டிருக்கு. நிறைய சுற்றுலா பயணிகள் வருகின்ற ஒரு இடம் வந்து செம்புவத்தை எங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கிறோம். அதாவது வந்து மாத்தளை பகுதியில இருந்து ஒரு சொற்ப தூரத்தில் தான் இருக்கு. மாத்தளை என்பதே ஒரு அழகு மிகுந்த இடம் வந்து. அந்த இடத்திலையும் இப்படி ஒரு அழகு இருக்கு. உண்மையில ஒரு ஆச்சரியமா இருக்கு. நீங்க மிஸ் பண்ணாங்க, யாராவது வந்து இந்த இடத்தை தவற விட்டுட வேண்டாம். வந்தா இப்படி ஒரு இடத்தை கட்டாயமாக நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. மாத்தளைக்கு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கட்டாயமா நீங்க கேட்க வேண்டிய இடம் இந்த இடம் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வியூவை பார்க்கலே உங்களுக்கு ஒரு சூப்பரா இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமாக இடமாக இருக்கு. இது என்ன மரமொழி தெரியல, நீளமா வளர்ந்துருக்கு. அது விஷயங்களை செய்ய.